Hi, welcome to Balaji families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனமாக வாழ்வதா ஆடம்பரமாக வாழ்வதா அப்படின்னு தாங்க தலைப்பு. பார்த்துருப்பீங்க எல்லாருமே. சிக்கனமாக வாழ்வதா அப்படின்னா, ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே வந்து நம்மளோட ஃபேமிலி பட்ஜெட் என்னன்னு தெரியும். அது பத்தாயிரரூபா சேல்ரி வாங்கல வாங்குறவங்களா இருக்கட்டும், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் சேல்ரி கூட வாங்குறவங்களா இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே தான் வந்து நம்மளோட ஃபேமிலியை பட்ஜெட் போட்டு ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? எது எதுக்கு வந்து நம்ம ஒதுக்கணுமோ அது அதுக்கு நம்ம ஒதுக்கி நம்மளோட கமிட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம செலவு பண்ணுவோம். மளிகை ஜாமானுக்கு இவ்வளோ, ஒரு ஈபி பில்லுக்கு இவ்வளோ, ஒரு கேஸ் சிலிண்டருக்கு இவ்வளோ, காய்கறிக்கு, பாலுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு அப்படின்னு சொல்லி டியூஷன் ஃபீஸு அப்படியே ஒவ்வொன்றுக்குமே வந்து சிக்கனமாக குடும்பம் நடத்துகிற நம்ம வந்து எல்லாருமே அதை பார்த்து பார்த்து தான் வந்து செலவு பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ஒரு வெளியில் எங்கேயாவது போகிறோம், ஒரு நாலு பேர் கூட போகிறோம், அஞ்சு பேர் கூட மொத்தமாக போகிறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, அப் அப்போ வந்து நம்ம ஒரு அவங்க கூட சேர்ந்து ஒரு டீ கூட வாங்கி குடிக்கலை அப்படிங்கும்போது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவ என்னடா இப்படி வெளியில் வந்திருக்கோம், ஒரு டீ கூட வாங்கி குடிக்க இவ்வளோ யோசிக்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து பேசுவாங்க. நம்ம நினப்போம், சரி இந்த பத்து ரூபாய்க்கு டீ நம்ம இங்கே ஒரு ஆள் தான் குடிக்கிறோம், வீட்டுக்கு போனால் அந்த பத்து ரூபா பால் பாக்கெட் வாங்கினா எல்லாருமே அதில் டீ குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினப்போம் இல்லையா? அப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செலவு பண்ணிகிட்ருப்போம். ஆமாம். அப்புறம் வந்து பெருமைக்காக வாழ்கிறதா அப்படின்னு சொல்லி ஹெட்லைன் போட்டிருக்கோம் இல்லையா? அப்போ வந்து என்னென்னா, நம்ம நம்ம பட்ஜெட்டு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதையும் மீறி வந்து நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ஃபேமிலியை ரன் பண்ணாமல் அடுத்தவங்களுக்காக, அடுத்தவங்க நம்மளை வந்து பெருமையாக நினைக்கணும், ஆ அவளை பாரு பிள்ளைகளுக்கு தேவையானது எல்லாமே உடனே உடனே கேட்டவுடனே எல்லாமே வாங்கி கொடுக்குறா வைக்கிறா, பிள்ளைகளையும் சரி புருஷனையும் சரி அவளாக இருக்கட்டும் அப்படி கெத்தாக தான் வந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒவ்வொரு காரியமுமே வந்து ஆடம்பரத்துக்காக அதை ஒருத்தி வச்சுருக்கா, அதை வச்சுருக்கா, ஒரு வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை ஒரு நகை வாங்குகிற விஷயமா இருக்கட்டும், எதானாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக கூட இருக்கட்டும், அவள் வச்சுருக்கா நம்மளும் வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒவ்வொரு விஷயமுமே வந்து எக்ஸ்ட்ரா அவங்கள பார்த்து பார்த்து நம்ம வாங்கும்போது அப்போ அந்த இடத்துல நம்மளோட பட்ஜெட் வந்து இன்னுமே அதிகமாக வந்து இழுக்கும். நம்ம போட்டு வச்சுருக்க பட்ஜெட்டுக்கு மேலேயே வந்து அந்த எப்படி சொல்கிறது, நம்ம போட்டிருக்க பட்ஜெட்டுக்கு மேலேயே வந்து நமக்கு வந்து பணம் செலவாகிற மாதிரி இருக்கும். இதே தான் வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு பத்து பேரோட டீ குடிக்க போகிறோம் அப்படின்னா, சரி பத்து பேர் இருக்காங்க, நம்மளே வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துருவோம் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்காகவும் கொடுக்கும்போது அப்போவும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ என்ன காசு வச்சுருக்கா அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்குமே டீ வாங்கி கொடுக்குறா, அதை வாங்கி கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரியும் நம்மளை வந்து பேசுவாங்க இல்லைங்களா? பொதுவாகவே அதான் ஏதோ பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, உலகம் வந்து நம்மளை வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். நம்ம சிக்கனமாக குடும்பம் நடத்தினாலும் அதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. ஆமாம், இவ வந்து பிள்ளை குட்டிக்கு எதுவுமே வந்து புருஷனுக்கு வந்து ஆனாப்பில் எதுவுமே வந்து வாங்கி கொடுக்க மாட்டா, வைக்க மாட்டா, எது கேட்டாலும் அந்த பிள்ளைகளை வந்து திட்டி உட்கார வச்சுருவா, வேணாம் வாங்கக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லியே வந்து அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டா, கஞ்ச பிசினாரி அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதே தான் நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை வந்து நல்லா ரிச்சாக கெத்தாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு விஷயமும் சரி அவங்கெல்லாம் வந்து நம்ம பிள்ளைக வந்து நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைகளாவது சொகுசாக இருக்கட்டும், அந்த கஷ்டம் அவங்களுக்கு வந்து படக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஒவ்வொரு இதுவுமே வந்து அந்த பிள்ளைகளுக்கு கேட்ட உடனே கேட்ட உடனே வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போவும் அதே மனுஷங்க வந்து அந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் இவ காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பணம் இருக்குது அப்படின்ட்டு பிள்ளைய கேட்டவுடனே அதை வாங்கி கொடுக்குறா, புருஷன் கேட்டவுடனே இதை வாங்கி கொடுக்குறா, அவளுக்கு தேவையான இதை வாங்கிக்கிறா அதை வாங்கிக்கிறா, ஒரு பொறுப்புங்கிறதே இல்லாமல் இருக்கா, ம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்கங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையிலையுமே நான் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆமாம், ஏன்னா நம்ம இப்படி இருந்தாலும் இப்படி குறை சொல்லுவாங்க, அப்படி இருந்தாலும் அப்படி குறை சொல்லுவாங்க, சரிங்களா? ஆமாம், அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து யாருக்காகவுமே வாழ போகிறது கிடையாது. நம்ம ஃபேமிலி நமக்காக மட்டும்தான் நம்ம வாழணும்னு நான் நினைக்கிறேன். அவங்க அப்படி சொல்லிடுவாங்களோ, இவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ, அவங்களுக்காக இப்படி தான் வாழணும், இவங்களுக்காக இப்படி தான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்தோம் அப்படின்னா, அப்போ நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழலை. அடுத்தவங்க வந்து நம்மளை இப்படி பேசிரு பேசிடக்கூடாது, அப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அப்போ என்னோடய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுவாங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து பிள்ளைகளை கஷ்டம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நீ சொகுசாக வந்து வளர்க்குற பிள்ளைகளை, அப்படியெல்லாம் வளர்க்கக்கூடாது, நம்மளோட கஷ்டத்தை சொல்லி அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது நம்ம வந்து நம்ம அம்மா அப்பா வீட்டில் சொகுசாக இருந்து தான் வந்திருப்போம். எல்லாருமே அவங்கவுங்க அம்மா அப்பா வீட்டில் வந்து நம்மளை ராணி மாதிரியோ ராஜா மாதிரியோ தான் வச்சுருப்பாங்க. எல்லா பிள்ளைகளோட பெற்ற அம்மா அப்பாவுமே அப்படி தான் வளர்ப்பாங்க. நம்ம பிள் நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைய வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. அப்படி தானே நம்மளும் நினப்போம். நம்ம வந்து நம்ம அம்மா அப்பா வீட்டில் சொகுசாக வாழ்ந்தோம், இப்போ நம்ம பிள்ளையுமே வந்து நம்ம அப்படி தான் வச்சுக்கணும். நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு கடன் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கும்போதே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து எல்லாமே வந்து செட்டில் பண்ணி வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும். அடுத்தவங்க கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க, நம்ம பிள்ளையுமே அப்படி தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்போம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா பாரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கா, நம்ம பிள்ளைய வந்து நல்லா ரிச்சாக படிக்க வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க அங்கிட்டும் இல்லைங்களா? அப்போ எல்லாரோட பேரண்ட்ஸ் மைண்ட் தாட்டு என்னவாக இருக்கும்னா, சரி நம்மளும் நம்ம பிள்ளைகளை வந்து கஷ்டப்பட விடாமல் நல்ல முறையில் வளர்க்கணும், அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் காமிக்கக்கூடாது, நமக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கும், கவலை இருக்கும், அதை பிள்ளைங்க மேலே திணிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே வந்து நினப்போம். அதுக்காக தான் பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு என்னென்ன வந்து நம்ம செட்டில் பண்ணணுமோ, பொம்பளை பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு காலேஜ் முடிக்க வச்சு ஒரு நகை நட்டு எடுத்து மேரேஜ் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், பையனாக இருந்தால் வீடு கட்டி வைக்கிறதா இருக்கட்டும், அப்படி தானேங்க நம்ம எல்லாமே ஒவ்வொன்று நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ நம்மளோட தாட் என்ன அப்படின்னா, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வாழ்க்கையை நம்ம வாழணும், நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க. ஆமாம், அவங்க அப்படி பேசிடுவாங்க, இவங்க இப்படி பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வாழவே கூடாது என்றைக்குமே. நம்மளோட வாழ்க்கை இது இப்படி தான், இப்படி தான், நான் இப்படி தான், இப்படி தான் வாழ்வேன், உனக்காக வாழ வேண்டியதும் இல்லை, நான் என் பிள்ளைங்களுக்காக நான் இப்படி தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி இருந்துட்டு போயிடணும் இல்லைங்களா? ஆமாம். என்னோடய கருத்து என்ன அப்படின்னா, என்ன சொல்கிறது, பிள்ளைங்களை வந்து சிக்கனமும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே விஷ அதே ஒரு இதில் வந்துட்டு அவங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்காம வளர்க்கணும். கேட்டவுடனே எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுக்க போகிறதில்ல. எல்லா விஷயத்தையுமே அதுக்காக வந்து குழந்தைங்களுக்காக நம்ம அலோவ் பண்ண போகிறது கிடையாது இல்லையா? ஆமாம். சிக்கனமாகவும் இருக்கணும். அதே விஷயத்தில் எந்தெந்த விஷயத்தில் ஆடம்பரம் வந்து பண்ணணுமோ அந்தந்த விஷயத்தில் ஆடம்பரம் பண்ணால் போதும்னு நான் நினப்பேன். எல்லா விஷயத்துலையுமே ஆடம்பரம் பண்ணக்கூடாது. நம்மளோட பட்ஜெட் எதுவோ அதுக்குள்ளே தான் நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ணி போகணும் அப்படின்னு தாங்க நான் நினப்பேன். இதில் உங்களுடைய கருத்து என்ன? நான் ஏதோ தப்பாக சொல்லியிருக்கேனா, இல்லை கரெக்டாக தான் சொல்லியிருக்கேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஆமாங்க. வாய்ஸ் எனக்கு ரொம்பவே வந்து கேவலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லைங்க, அதனால தான் வந்து வீடியோ போட முடியல. வாய்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். ஆமாம், வீடியோ பார்க்குற அனைத்து மக்களும் என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால தான் என்னோடய வாய்ஸ் வந்து அப்படி இருக்குது. ஓகேவா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகேங்க. எல்லாருமே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் அடுத்து என்ன வீடியோ என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பிரபஞ்சத்தை உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம அந்த பிரபஞ்சத்தை பற்றி என்ன ஏதுன்னு டீட்டெயில் வந்து கொடுக்குறேன். Okay, tata, bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.